வணக்கம் நண்பர்களே. என்னடா வண்டியை காட்டுறேன்ட்டு வயலை காட்டுறேன்னு பார்க்காதீங்க. ஒரு சூப்பரான ஒரு கோச்சனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த வண்டி பார்த்திங்கன்னா 2012 மாடலு. மேலுமே தரமாக இருக்குங்க வண்டி. 2023 நவம்பரில் தாங்க கரூர் அருணாச்சல கோச்சில் வந்து வண்டியை ரீபால் பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி வண்டிக்குள்ளே எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. 2 சப்பு போட்டிருக்காங்க. சரௌண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. மதுரை செரியில் வந்து ஆடியோ ஃபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஜேபிஎல்ல போட்டிருக்கிறாங்க. டிவி அதே மாதிரி பார்த்திங்கன்னா 43 இன்ச்சு ஸ்மார்ட் டிவி கொடுத்துருக்காங்க. 2 சப்பு வந்துடும். 2 கிறிஸ்டல் பால் கொடுத்துருக்குறாங்க. ஆடியோ மேலுமே சூப்பராக இருந்தது. வண்டி பெயிண்டிங்குமே வேறு லெவலுங்க. அதே மாதிரி எல்லா சீட்டுமே புஷ்பேக் சீட்டு போட்டிருக்காங்க. எல்லா லைட் ஒர்க்குமே பார்த்துருக்காங்க. இந்த வண்டியில் பார்த்திங்கன்னா ஏர் டோரு, ஏர் ஹாரன் வந்துருங்க. ஏர் கிரில்லும் கொடுத்துருக்குறாங்க. பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக இருந்தது. நைட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்கள் சவுண்டு மேலுமே தரமாக பண்ணியிருந்தாங்க. உண்மையாக இந்த வண்டி ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி கோச் வேணா சொல்லலாங்க. ரேட்டுமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நார்மல் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காரு வண்டி ஓனரு. அந்த ப்ரைஸும் ஃபிக்ஸடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காருங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா 5 ஓனர் இருக்குங்க. ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் வந்துருங்க.
லைஃப் டேக்ஸ் வந்துடும்.
வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரிஜினல் தானா, எடுத்து போட்டு ஒரே ஒரு சபரிமலை மட்டும் தானே போய்ட்டு வந்திருக்கோம். 90% கம்மி இல்லாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பெயிண்டிங் பாருங்கள், உண்மையுமே வேறு லெவலில் இருக்குங்க. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்குங்க. நீங்கள் வண்டி பார்க்குறதுனா அங்கே தான் வரணும். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து ஒரு லைக் போடுங்க. அப்படியே வண்டி எப்படி இருக்குன்றதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 26,50,000 ரூபா தாங்க சொல்கிறாரு. 26.50. நீங்கள் எப்போதுமே ஹையாக சொல்கிறீங்கன்னே சொல்லிகிட்டு இருக்கீங்க. அது எல்லாமே வண்டி ஓனர் என்ன சொல்கிறாரோ அதுதான் நானும் சொல்ல முடியும். இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா 26.50 தாங்க சொல்கிறாரு. அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு.
வண்டி.
ஓனர் நம்பர் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.